W T C என்றால் என்ன? வாருங்கள், அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம்.
டிவி, ஆல் இண்டியா ரேடியோ, நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, அயல் நாட்டிலையும் நிறைய தமிழ் கல்வி செயல்படுறது உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குன்னு சொல்லுச்சு. அதை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். ஏன்னா சர்வதேச நாடுகள்லையும் இந்த தமிழ் ஒலிபரப்பு இருக்கிறதால என்னென்ன பயன் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ நம்ம வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழை கற்றுக்கொள்வது சாத்தியம் அப்படின்னு ஒரு கல்வி முறையை உருவாக்கியிருக்கோம். இந்த கல்வி முறை ரெண்டாயிரத்தி பதினைந்து அப்போ ஐயா அப்துல் கலாம் அவர்களால் ரொம்பவே பாராட்டப்பட்ட ஒரு கல்வி முறை. இந்த கல்வி முறை வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுத்து கோயில்கள், தேவாலயங்கள், இஸ்லாமிய அமைப்புகள், பொது இடங்கள், இப்படி பல இடங்கள்ல தொழுகைக்கு வரக்கூடிய குழந்தைகளோ இல்லை ஏதோ ஒரு ப்ரேயருக்கு வரக்கூடியவங்களுக்கோ அப்படியே தமிழை கொஞ்ச நேரம் சொல்லி கொடுத்து அனுப்புற மாதிரியான ஒரு முயற்சியை நம்ம செஞ்சோம். அப்படி செய்யும் பொழுது பார்த்தா ஒரு ஆறு மாதத்துல அந்த பிள்ளைகள் சரளமா எழுத வாசிக்க அவங்களால முடிஞ்சிச்சு.
படிக்க ஆரம்பிச்சிட்டோங்க.
என்ன பண்ணினோம் நம்ம ஆறு மாதத்துல இவர்களால செய்ய முடியுது அப்படின்னு திருப்பி போட்டு பார்த்த கல்வி முறை. ஒரு கல்வி முறையை உருவாக்கி விட்டு அது கல ஆய்வுக்கு ஃபீல்டு ஒர்க்குக்கு போய் பாசிபிளா சாத்தியமானு பார்க்கல. சாத்தியப்பட்ட ஒன்று என்ன செய்தோம் நம்ம அப்படின்னு திருப்பி பார்க்கப்பட்ட முறைதான் இந்த கல்வி முறையாக உருவானது. அப்போ இது வாரம் ஒரு மணி நேரம் அப்படின்னா ஆறு மாதத்துல இருபத்தி நாலு மணி நேரத்துல இந்த பிள்ளைகளால ஆனா அவன ஆரம்பிச்சு சரளமா எழுத வாசிக்க முடியுது அப்படிங்கிறது புரிஞ்ச அடுத்த நிமிஷமே வந்து இது ஒரு கல்வி முறையாக மாற்றப்பட்டது. அப்போ ஐயா அப்துல் கலாம் அவர்களுக்கும் இது அனுப்பப்பட்டது. அவரும் ரொம்பவே பாராட்டி இது ஒரு வரலாற்று கல்வி முறை அப்படின்னு சொன்னாரு. அடுத்தடுத்து பார்க்கும்பொழுது இதை எப்படி கொண்டு போறது, சிட்னில செய்துட்டு இருந்தது போய் கொரோனா காலகட்டம்னு வந்த பொழுது அந்த சமயத்தை பயன்படுத்தி சில லண்டன்ல இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் இதை கேட்டாங்க, நாங்களும் கற்றுக்கொள்ள விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி. தாய்வான்ல இருக்கக்கூடியவங்க சில பேர் கேட்டாங்க, ஜப்பான்ல இருந்து கேட்டாங்க. இப்போ நம்ம யோசிச்சோம், அங்கங்க இருக்கக்கூடிய தமிழ்ச்சங்கங்கள் கேட்கறதுனால இதை ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டா இந்த மாதிரி நம்ம செய்ய விரும்புகிறோம், விருப்பப்பட்டவங்க எல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மூன்று கட்டமா நடந்தது. இது பல நாடுகள் இணைய ஆரம்பிச்சாங்க. அப்படி ஐம்பத்தி ரெண்டு நாடுகளுக்கு அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. அப்போ இது வந்து பலரும் கற்றுக்கொள்ளக்கூடியதாக. அதுக்கப்புறம் தவறவிட்ட யூஎஸ்ல இருக்கக்கூடிய சில பாடசாலைகள் எல்லாம் தனியா கேட்டு கூட வந்து ஒரு செஷன்ல இருந்து முழுதுமாக கற்றுக்கொண்டார்கள். அப்போ இது சாத்தியம் அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகக்கூடியதா இருந்தது. அப்போ இந்த ஒரு கல்வி முறை பல நாடுகளுக்கு போனது. இதெல்லாம் ஒரு பக்கம் தாண்டி பல இனத்தை சேர்ந்தவர்கள் இப்ப சிட்னில வந்து கத்துக்கிட்டாங்க. பல இனத்தை சேர்ந்தவர்களும் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல மற்ற நாடுகள் எல்லாம் கற்றுக்கொள்வது எப்படி சொல்லி கொடுப்பதுங்கிறத இருபத்தி நாலு மணி நேரத்துல இது சாத்தியம் அப்படிங்கிறத மேல இரண்டு மணி நேரத்துல ஆனா அவனா தெரியாதவங்க how is it பாசிபிள்னு ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று வச்சிருந்தோம்.
How it is possible?
நம்ம நிறைய வேறு மொழியை சேர்ந்தவர்கள் எல்லாம் வந்து இருந்து ஆனா அவனால் ஆரம்பிச்சு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வார்த்தைகளை எல்லாம் வாசிச்சாங்க. அதை இங்க இருக்கக்கூடிய மத்திய மந்திரிகள், மாநில மந்திரிகள் எல்லாம் கூட வந்து வாசிக்கக்கூடியதா சொல்லக்கூடியதா இருந்துச்சு. ஸோ ரொம்ப விமரிசையாக அது நடந்துச்சு. இதுதான் இந்த வெளிநாட்டு பயணம் சர்வதேச ரீதியாக இதை கொண்டு போறதுக்கான முயற்சி. அகில உலக தமிழ் முழக்க களம் அப்படிங்கிற ஒரு புது பொலிவோட பெயரோட இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் இது வடிவெடுத்தது.
W T C.
W T C World Tamil Campaign என்று சொல்லக்கூடிய ஒரு உலகளாவிய நிறுவனமாக இது விஸ்வரூபம் எடுத்தது.
ஒரு விதை போட்டது ஆலமரமா தரிச்சு விழுதுகளா ஆயிருக்கு. ஆச்சரியம், ஆனால் உண்மை. பொதுவா சொல்றது, நாம எண்ணும் எண்ணம், செய்யும் செயல், உண்ணும் உணவு, இது எல்லாம் தான் நாம சொல்றோம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எது தேவைன்னு நினைக்கிறீங்க? மூணுமே தேவையா அல்லது எது முக்கியம்?